வள்ளலால் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடியவன் என்கிற காரணத்தால் உங்கள் முகம் வாடாதற்கு முன்பே எனது உரையை முடித்துக் கொள்வேன் என்கிற மகிழ்ச்சியான செய்தியோடு எனது தலைப்பு அன்பே ஆளும். அப்படி என்றால் மற்றதெல்லாம் வீழும் என்று யாரும் சொல்ல செய்ய வேண்டியதில்லை. இன்று வள்ளல் பெருமானுடைய 203வது நாள் விழா, அவதார விழா. 203 ஆண்டுகள் கடந்தும் அவர் பேசப்படுகிறார், உணரப்படுகிறார் என்பதை விட அவரை முன் எப்போதையும் விட இப்போது தேவைப்படுகிறார் என்கிற காரணத்தால் அந்த அன்பே ஆளும், ஆண்ட அன்பு, ஆளுகிற அன்பு, ஆளப்போகிற அன்பு வள்ளல் பெருமான் தான். தமிழாசிரியர் மொழியிலே சொல்லுவானால் அது வினைத்தொகை. வினைத்தொகை என்பது ஆளும், ஆண்டிருக்கும், ஆளும், ஆளப்போகும், அப்படி ஒரு சொல்லைத்தான் வினைத்தொகை என்பார்கள். அதுபோன்று அன்பே ஆளும் என்பதை விட ஆளும் அன்பாக இருக்கிற வள்ளல் பெருமானுடைய இந்த நிகழ்வில் அன்பே ஆளும் என்று என்னை தலைவர் அவர்கள் பணித்திருக்கிறார்கள். அன்பிற்குரியவர்களே, தங்களுடைய படை பலத்தால், பணபலத்தால், உடல் பலத்தால் உலகினுடைய பல பகுதிகளை ஆண்டு தங்களுடைய வாழ்நாளில் தங்களுடைய கட்டுப்பாட்டில் அந்த நிலப்பரப்பை வைத்திருந்து ஆண்டு அனுபவித்து தங்கள் காலம் வரை அறச்சோச்சி மறைந்து போனவர்கள் ஆண்டவர்கள், ஆண்டு மறைந்து போனவர்கள் ஆண்டவர்கள். அவர்கள் சரித்திரத்திலே மாத்திரம் இடம்பெற்றிருப்பார்கள். ஆனால் யாரெல்லாம் அன்பாலே உலகை தன் வயப்படுத்தி, உலகில் உள்ள உயிர்களை எல்லாம் தன் வயப்படுத்தி அந்த மனங்களில் அன்பை செலுத்தி இருக்கிறார்களோ அவர்கள்தான் அன்பினாலே ஆண்டவர்கள். அவர்கள் காலத்திற்கு பின்னாலும் ஆண்டு கொண்டிருப்பவர்கள். அதில் புத்தன், இயேசு, காந்தி, வள்ளல் பெருமான் என்கிற வாழையடி வாழையாக வந்த திருக்கூட்ட மரபினரை நான் சொல்லி நீங்கள் தெரிய வேண்டிய நிலையிலே இல்லை. அன்பு அதுதான் அனைத்தையும் வாழ வைக்கும். அறிவு என்று நீங்கள் கேட்கிற போது அறிவு வியப்புக்குரியது, அன்புதான் தொழுகைக்குரியது. அறிவில்லாத அன்பில்லாத அறிவு அழிவைத்தான் தரும். ஆனால் அன்பு எல்லா தடைகளையும் தாண்டி வெல்லும். அன்பிற்கு கருணை, இரக்கம், மனிதநேயம் என்ற பல பொருள்பட நம்முடைய முன்னோர்கள் சொல்லி இருக்கிறார்கள். எனவே அன்புதான் ஆளும் என்பதற்கு வள்ளற் பெருமானை சாட்சிக்கு அழைத்துக் கொண்டு நீங்கள் விரும்புகிற வரையில் எனது உரையை தொடங்குகிறேன். அன்பிற்குரியவர்களே, அன்பினுடைய ஆற்றலை பற்றி தொல்காப்பியம் நம்முடைய இலக்க நூலில் மிக பழமையானதாகவும் மிக சிறந்ததாகவும் போற்றப்படுகிற தொல்காப்பியம் பேசுகிற போது அன்பும் சிவமும் இரண்டென்பார் அறிவிலாதார்.
அன்பும் சிவமும் இரண்டென்பார் அறிவிலாதார், அன்பே சிவமாவது ஆறும் அறிகலார். அன்பே சிவமாவது ஆறும் அறிந்தபின் அன்பே சிவமாய் அமர்ந்திருப்பாரே என்கிறார். ஆக அன்பில் சிறந்த ஒரு பண்பு உலகில் வேறு ஒன்றுமில்லை, அன்புதான் ஆளும் என்பதற்கு முன்மொழிந்தவர் தொல்காப்பியர். அதை வழிந்தவர் வந்தவர்கள் வாழையடி வாழையென வந்த திருக்கூட்டம் மறைவிலே வந்தவர்கள் ஓரிருவரை பற்றி உங்கள் முன்னாலே போகிற போக்கிலே சொல்ல விரும்புகின்றேன். அன்பே தகழியா, ஆர்வமே நெய்யாக, அன்புரு சிந்தை திரியாக கனிந்துருகி ஞானத்தறி புரிந்த நாராயணருக்கு ஞானச்சுடர் விளக்கேற்றினேன், ஞானத்தமிழ் புரிந்த நான் என்பார் தாயுமானவர். அன்பில் சிறந்த தவம் இல்லை என்பான் பாரதி. இரவாத இன்ப அன்பு வேண்டி பின் பிறவாமை வேண்டும் என்றார் காரைக்கால் அம்மையார் என்பார் சேக்கிழார். எல்லாவற்றையும் விட நம்மள் வள்ளுவர் அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள், அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள், அன்புடையார் என்பும் பிறர்க்கு அன்பின் வழியது உயர்நிலையப்பி. அன்பை பற்றி ஒரு அதிகாரம் மாத்திரமல்ல, குறள் முழுக்கும் அன்பை பரடுவிட்டிருக்கிற அவர் சொல்வார், அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பெனும் நாடா சிறப்பு என்பார். அன்பு ஒரு இடத்திலே நீங்கள் காட்டுகிற போது முன்பின் தெரியாதவர்களாக இருக்கலாம். இந்த அரங்கத்திலே பல பேர் கூடியிருந்தாலும் கூட ஒருவரை ஒருவர் முன்பின் பார்த்திராதவர்கள் கூட இருக்கலாம். ஆனால் பேசுகிற அன்பில் ஒரு இரு மணித்துளிகள் அவர்களுடைய இதயத்திலே தைக்குமானால் அந்த அன்பு அவர்களை ஈர்த்து நீங்கள் விரும்புகிறீர்களோ இல்லையே அவர்கள் உங்களிடத்திலே நட்பாகி விடுவார்கள். எனவேதான் வள்ளுவ பேராசன் சொல்லுகிறார், அன்பு ஈனும் ஆர்வமுடைமை. நீங்கள் எங்கெல்லாம் அன்பை செலுத்துகிறீர்களோ அந்த உயிர்கள் உங்களிடத்திலே ஆர்வத்தை கொள்ளும். அந்த ஆர்வம் அவர்களுக்கு அந்த உயிர்களிடத்திலே வந்ததற்கு முன்னால் நீங்கள் நண்பு என்கிற சிறப்பை நாடாமலேயே அது உங்களை வந்து சேரும். நீங்கள் அன்பாலே அத்தனை உயிர்களையும் வெல்ல முடியும் என்கிறார். இன்னொரு குறளே இன்னும் ஒருபடி மேலே சென்று சொல்வார், அறத்திற்கே அன்பு சால்வென்பார் அறியாதார், மரத்திற்கும் மத்தே துணைம்பர். அறம் செய்வதற்குத்தான் அன்பு வேண்டும், வீரத்திற்கு மரத்திற்கு அது தேவையில்லை என்பார்கள். மரத்திற்கும் அத்தே துணைங்கிறார். மரத்துக்கும் அதான் அவன் மேலெழுந்த வாரியாக சொல்கிற போது, ஒரு குடும்பம் வறுமைமாய்ப்பட்டு போகிற போது எந்த தொழிலும் செய்து அந்த ஆணுக்கு வெற்றி காண முடியவில்லை. பொருள் எந்த துறையிலே காலெடுத்து வைத்தாலும் அந்த துறையிலே முத்திரை பதிப்பதற்கு பதிலாக அவன் அடி பாதாளத்துக்கு சென்று வருகிறான். எடுத்த முயற்சியெல்லாம் வீண்பட்டு பால்பட்டு போகிற போது அவன் உப்பு மழை காலத்திலே உப்பு விற்கிறான், காட்டடிக்கிற காலத்திலே மாவு விற்கிறான் என்பார்களே. அப்படி போல அவனுடைய வாழ்க்கை பொருளாதாரத்தில் சிக்குண்டு சின்னாவண்ணப்பட்ட போகிற போது தான் பெற்றெடுத்த தாய் தந்தை பட்டினியாலே கிடப்பதை பார்க்கிறான். தன்னுடைய அருமை மனைவி பட்டினியாலே துடிப்பதை பார்க்கிறான். அதை விட எல்லோருமாக சேர்ந்து தங்களுடைய குழந்தை செல்வங்கள் உணவுக்கு வழியின்றி தவிப்பதை பார்க்கிறான். அப்பொழுது அவரிடத்திலே அன்பின் காரணமாக திருட்டு தொழிலை செய்கிறான். எனவே அவனுடைய வீரத்தோடு துணிந்து போடுகிற கொள்ளையனுக்கு வீரம் வேண்டும், உடல் பலம் வேண்டும். எனவே மற்றவரிடத்திலே இருக்கிற அந்த அன்புதான் அவனை அந்த தொழிலே ஈடுபட வைக்கிறது. எனவே அறத்துக்குத்தான் அன்பு சால்வென்பார், இல்லை இல்லை மரத்திற்கும் அத்தே துணை என்பார்கள் என்று பல பேர் விளக்கம் சொல்வார்கள். இது சரியில்லை. திருடுவதும் வழிப்பறி செய்வதும் உடல் பலத்தால் மற்றவர்களை துன்புறுத்தி பொருளீட்டி அதை தன்னை சார்ந்தவர்களுக்கு வழங்குவது என்றால் தமிழ் சமுதாயம் வாழையடி வாழையாக வந்த திருக்கூட்டம் மரபு எப்படி அதை ஒப்பும்? அது அல்ல அன்பர்களே. அன்பு எங்கே செல்கிறதோ உணவுக்கின்றி மோப்ப குலையும் அனிச்சம், முகம் தெரிந்து நோக்க குலையும் இருந்து. நீங்கள் முகர்ந்து பார்த்தாலே அனிச்சவலர் வாடி போய்விடும். நம்முடைய விருந்தினர்கள் தமிழர் நாட்டிலே இருக்கிற தமிழ் ரத்தம் ஓடுகிற ஒவ்வொரு மனிதருக்கும் தன்மான உணவு இருக்கிறது. பசித்தாலும் இடது கையிலே கொடுத்த தண்ணீரை பெறமறுத்து குடிக்க பெறமறுத்து மானம் பெரிது உயர்ந்திருந்த கணைக்கால் இருமுறை பிறந்த மண்ணில் எல்லோருக்கும் அந்த உணர்வு உண்டு. பசிப்பதற்காக எனக்கு பசிக்கிறது, என்னை சார்ந்தவர்களுக்கு பசிக்கிறது என்று தகுதியில்லாத தேவையற்ற தீது தருகிற காரியங்களை செய்வது எப்படி அன்பின் பாற்படும்? எனவே வள்ளுவரனுடைய சிந்தனையை ஆழச் சிந்தித்தால் அதுக்கு பெற்ற சான்றோர்கள் சொல்லுகிற கருத்து என்ன என்று சொன்னால், அன்பு எங்கே நீங்கள் விதைக்கிறீர்களோ அவன் எவ்வளவு மோசமான ஆளாக இருந்தாலும் அன்பனாக ஆகிவிடுவான். எனவே மரம் சிறந்தது என்று துணிந்து உடல் பலத்தோடு போரிட்டு அல்லது பிறரை துன்புறுத்த துணிகின்ற அந்த உயிரிடத்தில் கூட நீங்கள் அன்பை விதைத்து விட்டால் அங்கே மரம் தோற்று போகும், அன்பு வெல்லும். அதற்குத்தான் அன்பிற்கே அறத்திற்கே அன்பு சேர்வா சால்வென்பார் அரியார், மரத்திற்கும் அத்தே துணைந்து என்பார். எனவே அப்படிப்பட்ட வள்ளுவ பெருந்தகையினுடைய அந்த கருத்து. அதற்கு பின்னாலே குறுந்தொகையிலே சண்முகையா சொன்னார்கள், சங்க இலக்கியங்களும் பக்தி இலக்கியங்களும் எப்படி இந்த சமுதாயத்தை மிகுந்த பண்பட்ட சமுதாயமாக உலகளாவி போட்டி மகிழ்கிற சமுதாயமாக உழவ விட்டது. அதற்கு பின்னால் மெல்ல மெல்ல ஆனால் உறுதியாக தேவையற்ற தீது தருகிற பொருளற்ற பொருத்தமற்ற சடங்குகளை வைத்து அறிவுக்கு திரை போட்டு சமுதாயம் பின்னோக்கி சென்றது. அப்பொழுதுதான் காரில் கிழித்து வெளிக்கிளம்புகிற முழு மதியாக, இன்னும் சொல்லப்பான் முது சூரியனாக இந்த உலகத்திற்கே வழிகாட்டுகிற பேரொளியாக வள்ளல் பெருமான் வந்தார் என்று அவர்கள் சொன்னார்கள். எனவே அப்படி அந்த வாழையடி வாழையாக வந்த திருக்கூட்ட மலத்தில் தான் அன்புதான் உலகை வெல்லும் என்று அவர்கள் சொல்லி சென்றிருக்கிறார்கள். ஆனால் இன்றைய நிலை என்ன? இப்பொழுது சமுதாயம் எப்படி இருக்கிறது என்று எனக்கு முன்னாலே பேசியவர்கள் எல்லோரும் சொன்னார்கள். அதற்கு ஒரு கவிஞன், திரைப்பட கவிஞர் என்றாலும் அதில் இருக்கிற நல்லவற்றை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அவர் எழுதுகிறான், இப்பொழுதுடைய கால நிலையில் அன்பு எப்படி இருக்கிறது என்று. ஆண்டவர் ஒரு நாள் கடை விரித்தான், அதில் ஆயிரம் ஆயிரம் பொருள் குவித்தான், அவரவர் நிலைக்கு விலையை வைத்தான், அவரவர் தேவைக்கு வாங்க சொன்னான். பெண்களோ அழகை வாங்க வந்தார், ஆண்களோ ஆசையை வாங்க வந்தார், தலைவர்கள் புகழை வாங்கி கொண்டார், புலவர்கள் பொய்யை வாங்கி கொண்டார், குருடர்கள் பார்த்திட விழி கேட்டார், ஊமைகள் பேசிட மொழி கேட்டார், உறவினர் மாண்டவர் உயிர் கேட்டார், மற்றவர் மேலுக்கு சிலரும் விடை கேட்டார். விலை என்னவென்றாலும் அவர் தந்தார். ஆனால் இதயம் என்பதை விலையாய் தந்து அன்பு என்பதை வாங்க யாருமே வரவில்லை என்றார். இன்றைக்கு அதுதான் பஞ்சம். இந்த நாட்டிலே உலகளாவி இன்னைக்கு பார்க்கிறோம். சங்க இலக்கியம் முன்னாலே சொன்னேன், மன்னர்கள் எல்லாம் உடல் பலத்தால், தங்களுடைய பண பலத்தால், அதிகார பலத்தால் ஆண்டார்கள் என்று. இப்பொழுதும் நாட்டுக்கு நாடு ரஷ்யா, உக்ரைன், ஹமாஸ், இஸ்ரேல். அதுக்கு கலிங்கத்து பரணிகள் தான் சொல்லுவாங்க, எப்படியெல்லாம் இப்ப சண்டை நடந்ததுங்கிறத தமிழ் இலக்கியம் போல அப்படியே உங்க கண் முன்னால கொண்டாந்து நிறுத்துவாங்க. அந்த காலத்துல சோழர்களுக்கும் கலிங்கத்து வீரர்களுக்கும் நடந்த போரை இப்போ நீங்க இந்த ஏவுகணை என்னென்னமோ இருக்கிறாங்கல்ல, இதுக்கு எப்படி இந்த ஏவுகணை வீசப்படுகிறதுன்னு ஒரு அறிவியலோட ஒரு விஞ்ஞானி வந்தா கூட உங்க இடத்துல அப்படி அந்த யுத்த களத்தை கொண்டு நிறுத்த முடியாது. ஜெயங்கொண்டார் சொல்வார், இரண்டு படைகளும் மோத தயாராகிவிட்டது, வா மோது பார்க்கலாம் என்று அவர்கள் எழுப்புற ஒடி, நீ யானை படையை விடு, இல்லை இல்லை குதிரைப்படையை விடு என்கிற அந்த சத்தம் எடுமென எடுமென எடுத்ததோர் இகலொளி கடலொளி இகைக்கவே, விடும் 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 பரி கரிக்குழாம் விடுமுடுமெனும் ஒளி மிகைக்கவேங்கிறார். வா மோதலாம் சண்டைங்கிற அந்த சத்தம் கடல் ஒளியை மிஞ்சுகிறதாம். யானைப்படையை விடு, இல்ல இல்ல வேண்டாம் குதிரைப்படையை விடு, இப்படி அவர்கள் போட்டுக் கொள்கிற அந்த சத்தம் அந்த ஒளியையும் விடுகிறதாம். வெறு விலை வரிசிலை தெரித்த நான் விசைமுகம் திசையெட்டும் வெடிக்கவே, செருக்களத்தில் அவரவர் புகழொளி உலகுகள் செவிடெடுக்கவே என்கிறார். செருக்களத்தில் அவன் அந்த அம்பை வெட்டி எழுதுகிற அந்த வில்லிலிருந்து புறப்படுகிற அந்த வில்லின் ஓசையும் நாணின் ஓசையும் திக்கெட்டும் வெடிக்கிறது. அதோடு மாத்திரமல்ல, உலகில் செவிடு, 7 உலகங்களும் உலகங்கள் செவிடு எடுக்கிறார். அந்த அளவுக்கு ஆவேசமாக மோதிக்கொண்ட அந்த காலத்திலும் சரி, இப்பொழுது உலகமே தொலைக்காட்சியை திறந்தால் ஏதாவது ஒரு இடத்தில் சண்டை, பிரச்சனை. ஒரு நாட்டிலே பிரச்சனை வந்தால் உலகளாவிய பிரச்சனை அது தாக்கும், பொருளாதார ரீதியாக சமுதாய ரீதியாக அது தாக்கும். எனவே அறம் சாராத அன்பு சாராத எதுவும் நிலைக்காது. உடல் பலமும் பணபலமும் அதிகார பலமும் கால வெள்ளத்தை கலந்திருக்காது. அன்பு இல்லாத அறிவு அழிவைத்தான் தரும். அன்பு இருக்கிற அந்த என்புதோல் போர்த்திய உடம்புக்கு அன்பு, அன்பின் வழியது உயிர்நிலை. உயிர் ஒன்று இருக்கிறது என்று சொன்னால் அதில் இடத்துல அன்பு இருந்தால்தான் அது உயிர், மற்றது அது உயிரே இல்லை என்பது வள்ளுவருடைய கூட்டு. அன்பிற்குரியவர்களே, அதனால் தான் வள்ளுவ பெருந்தகையினுடைய நிலையிலே நின்று சிந்தித்த வள்ளல் பெருமானார் எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணிங்கிறார். நீ மனிதனுக்கு மதின அன்பு செலுத்தலான் மட்டும் போதாதையா, உலகத்திலே இருக்கிற உயிர்கள் அத்தனை இடத்திலேயும் நீ அன்பு செலுத்த வேண்டும். தொல்காப்பியத்துல பொருளியலில் பாயிரத்தில் அது என்னன்னு சொல்றார். ஏன்னா உங்களுக்கு தெரிந்ததுன்னா, ஓர் அறிவதுவே உற்றறிவதுவே, ஈரறிவதுவே அவற்றோடு நாவே, மூன்றறிவதுவே அவற்றோடு கண்ணே, நான்கு அறிவே அவற்றோடு செவியே, ஆறறிவு ஐந்தறிவது அவற்றோடு செவியே, ஆறறிவது அவற்றோடு மனநே என்கிறார். அப்படின்னா என்ன? ஓரறிவதுவே உற்றறிவதுவே என்ன? தொடு உணர்ச்சி, தோல் மட்டும் இருக்கிற உயிர் மரமும் செடியும். ஈரறிவதுவே அதனோடு நாவேன சுவை உணர்ச்சியும் தொடு உணர்ச்சியும் இருக்கிறது எதுன்னா நத்தை சிப்பி. அதோடு சுவை உணர்ச்சி ஒன்று. மூன்றறிவதுவே அவற்றோடு மூக்கேன்னா அது என்னன்னா கரையான் எறும்பு. நான்கறிவதுவே அவற்றோடு கண்ணேன்னா கண் இருக்கிறது என்ன நண்டு வண்டு. ஐந்தறிவது அவற்றோடு செவியே அது என்ன பறவைகள் விலங்கினங்கள். ஆறறிவது என அவற்றோடு மனநேன்னா இந்த ஐந்து அறிவுகளும் உள்ளே இருந்து வெளிப்பட்டு மூக்கானாலும் செவியானாலும் கண்ணானாலும் வாயானாலும் எல்லாம் வெளிப்பட்டு உணர்வை வெளிப்படுத்தும். ஆனால் மனம் மட்டும் வெளிப்படாமலேயே வசப்படுத்தி கொண்டிருக்கும். அந்த உயிர்களிடத்திலே அன்பு வேண்டும். அதனால்தான் இந்த ஆறு உயிர்கள் இடத்திலேயும் வள்ளற் பெருமான் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன். ஓர் அறிவாச்சுங்களா? இப்படி ஆறு அறிவையுமே அவருடைய பாடலை சொல்ல முடியும். காலம் கடந்து கொண்டிருக்கிறது. ஆறாவது அறிவு பசியினால் வாடிய ஏடில் மணிகளாய் பசியினால் வாடி வீடுதோறு இருந்தும் பசியராத மக்களை கண்டு வாடினேன் என்கிறார். எனவே ஓர் அறிவிலே இருந்து ஆறு அறிவு இருக்கிற அத்துணை உயிரினங்களிடத்திலும் செலுத்தப்படுகிற அன்புதான் காலத்த வெள்ளத்தை கடந்து நிற்கும் என்பதிலே அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டவராக வள்ளல் பெருமான் இருக்கிறார். அதுதான் நிதர்சனமான உண்மையினோட. ஒரு நாட்டுக்கு ஒரு நாடு போராடி கொள்கிற போது அமைதி நாடுகளை விரும்புகிற அத்தனை நாடுகளும் வள்ளலார் வழியிலேதான் நின்று அந்த கருத்துக்களை பரப்பிக் கொண்டிருக்கிறது. எனவே வள்ளலாரினுடைய சிந்தனைகளும் கருத்துக்களும் காலமெனும் ஆழியிலும் காற்று மழை ஊழியிலும் சாகாது, அது தலைமுறைகளை கடந்து வென்று நிற்கும் என்பதிலே ஐயப்பாடு கிடையாது. அன்பிற்குரியவர்களே, ஒரு மனிதன் கடவுள் மீது வைக்கிற அன்புக்கு பெயர் பக்தி. பெற்றோர்கள் மீது வைக்கிற அன்பிற்கு பெயர் பாசம், நேசம். மனைவி மீது வைக்கிற அன்பிற்கு பெயர் காதல். ஆசிரியர் மீது வைக்கிற அன்புக்கு பெயர் மரியாதை. பெரியவர்கள் மீது வைக்கிற அன்பிற்கு பெயர் மரியாதை. எல்லாவற்றுக்கும் ஈடாக மனிதர்கள் மாத்திரமல்ல, ஓர் உயிரிலிருந்து அத்தனை உயிர்கள் மீதும் அன்பு வைக்கிற அன்புக்கு பெயர் மனிதநேயம், இரக்கம், கருணை. இவை அத்தனையும் ஒன்றிணைந்த நல்ல ஒழுக்கம்தான் அன்பு. அந்த அன்பு எங்கெல்லாம் முகிழ்க்கிறதோ அது ஆளும். அன்பு எங்கெல்லாம் ஆட்சி செலுத்துகிறதோ அங்கே சமுதாயம் நன்றாக இருக்கும். அன்பு எங்கெல்லாம் ஆளாமல், அன்பு ஆளாத பகுதியாக இருக்கிறதோ அங்கிருந்தான் சமுதாயத்துக்கு தேவையற்ற கருத்துக்களும் பிரச்சனைகளும் நாளும் நாளும் முகிழ்த்து கொண்டிருப்பதை நாம் எல்லாம் நன்கு உணர்ந்து கொண்டிருக்கிறோம். அன்பின் வடிவமாக இருக்கிற வள்ளல் பெருமான் நிறைவாக என்னுடைய உரையை நிறைவு செய்வதற்கு முன்னால் அதை கூறுகிறேன். அன்பிற்குரியவர்களை, பஞ்ச பூதங்களிலே மாத்திரமல்ல, உலகிலே இருக்கிற எல்லாவற்றையும் பற்றி இருக்கிறார். இந்த அத்தனையுமே அன்புக்குள் அகப்பட்டு போகும் என்கிறார். அன்பெனும் கைக்குள் கைப்பிடியில் அகப்படும் மலையே என்கிறார். ஒரு கைப்பிடி எவ்வளவு இருக்கு? இந்த கைப்பிடியை இமயமலையை கற்பனை பண்ணி பாருங்க. இமயமலையை கைப்பிடிக்குள் கொண்டு வரலாம். அது எதாலே முடியும்? அன்பாலே முடியும். அன்பெனும் குடில் புகும் அரசே. இப்ப அமைச்சர்களே, அரசர்களை சொல்ல வேண்டியதில்லை, அமைச்சர்கள் வேண்டியதில்லை, சட்டமன்ற உறுப்பினர்கள் வேண்டியதில்லை, நகராட்சி தலைவர் வேண்டியதில்லை, நகராட்சி கவுன்சிலர் வந்தாலே என்ன ஆட்டம், என்ன அகம்பாவம், என்ன படோடோபம், எப்படி? ஆனால் அன்பு, உண்மை அன்பு இருக்கிற இடத்தில் மலையே கைப்பிடிக்குள் வரும் என்கிறார். அவர் சொல்லியது மாத்திரமல்ல, நிகழ்த்தி காட்டுகிறார். ஆக அன்பெனும் குடில் புகும் அரசே என்கிறார்.
இந்த அன்பு அரசனை நம்முடைய சாதாரண குடிசைக்கு கூட வர வைத்து விடும். அது எதை இலக்கியங்களிலும் இதிகாசங்களிலும் எனக்கு முன்னா சகோதரி சொன்னை போல எத்தனை அரசர்கள் நாடி வந்தார்கள், அமைச்சரும் நாடி இருக்கிறார்கள். அதை நான் விரித்து சொன்னால் காமராஜரை போன்ற தலைவர்கள், ஜீவாவை போன்ற அரசர்கள் குடிசையை நாடி வந்திருக்கிறார்கள். வள்ளலார் சொன்னது எதுவுமே பொய்யில்லை. அதை உண்மையாக ஏற்றுக்கொண்டு செயல்பட்டினால் சமுதாயம் மேம்படும். காமராஜரும் கக்கனும் அதான், அது அவங்கள அரசு. அன்பெனும் குடில் புகும் அரசே, அன்பெனும் வலைக்குள் உட்படு பரம்பொருள் என்கிறார். பரம்பொருள் எங்கும் நிறைந்திருக்கிறது, உலகளாவி இருக்கிறது, ஆகாயத்திலும் மண்ணிலும் விண்ணிலும் எங்கிருக்கிற பரம்பொருள் வலைக்குள் அகப்படுங்கிறார். சின்ன வலை, எலி வலையார் இருக்கிற வலைக்குள் அன்பு, அந்த வலை அன்பாக இருந்தால் அந்த பொருள் வரும். அன்பெனும் கரத்தமுர் அமுதே. அமுதம் எப்படி இருக்குது? பால் கடை கிடந்து புராணம் இதிகாசம்லாம் நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க. ஆனால் அன்பு மட்டும் உங்கள் இருந்தால் அந்த அமுது உங்கள் கரத்தில் வரும் என்கிறார் வள்ளல். அன்பெனும் கடத்துள் அடங்கிடும் கடலே. கடல், நீங்க ஒரு சொம்பு தண்ணி, அந்த ஒரு சொம்புக்குள்ள ஒரு சின்ன குடத்துக்குள்ள அடங்கி போயிரும் கடல். அது அன்பாலே முடியும். அன்பான் உயிர், உயிர் ஒளி, அன்பு உயிர் அறிவு, அன்பு ஒளிர் அறிவே என்கிறார். அந்த அறிவு கூட அன்பு இருக்கிற உயிரிடத்துல ஒளிரும். அப்புறம் அன்பெனும் அணுவுள் அமைந்த பேரொளி என்கிறார். அணுவுன்னா உங்களுக்கு எல்லாம் தெரியும், விஞ்ஞானம் தெரிஞ்சிருக்கு, எவ்வளவு கண்ணுக்கு புலப்படாது. அந்த கண்ணுக்குள் இருந்த பேரொளி, உலகம் இருக்கிற அந்த பேரொளி. ஆக உலகத்திலே இருக்கிற எல்லா சிறப்புகளும், அது இயற்கையானாலும் செயற்கையானாலும் மனிதர்களானாலும் யாரானாலும் எல்லாம் அன்பின் வழி அழியது உயர்நிலை என்ற வள்ளுவத்தினுடைய சொற்றொடரை வாழ்வியல் நடைமுறைப்படுத்தி காட்டியவர் வள்ளல் பெருமான். நிறைவாக இன்னும் ஒரு அரை மணி நேரம் உங்களிடத்திலே பேசினால் வள்ளலாரை பற்றி என்ன தாக்கத்தை என்னை போன்ற சாதாரண மனிதர்களாக ஏற்படுத்த முடியும், அதை நான்கே வரிகளில் சொல்லி முடித்தால் நீங்களும் மகிழ்வீர்கள். அரை மணி நேரத்தை நான்கே வரியில் சொல்ல முயற்சிக்கிறேன். அன்பிற்குரியவர்களே, முக்காடிட்டு வெள்ளுடையோடு அவர் வீதி வழி வரும்போதெல்லாம் அன்பு கருணைதான் கால் முனைத்து நடந்ததோ என நினைத்து அகிலத்து அறவோரெல்லாம் அந்த அருட்பா அரசின் பின்தொடர்ந்தார், பின்தொடர்கிறார்கள், பின்தொடர்வார்கள். நன்றி, வணக்கம்.